Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் இந்த நாள் இனிய நாள் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இறையருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திட வேண்டும். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற தெய்வம் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்களை பாதுகாத்திட வேண்டும் என்ற வேண்டுதலுடன் இந்த பகுதியினை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நாள் ஆங்கில மாதத்தின் முதல் நாள், ஜூலை ஒன்று, திங்கட்கிழமை, ஆனி மாதம் பதினேழாம் தேதி. இன்று காலை பார்த்தீங்கன்னா காலை பத்து இருபத்தி ஆறு வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி திதி. இன்று காலை ஆறு இருபத்தி ஆறு மணி வரை பரணி நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். பின்னிரவு அஞ்சு இருபத்தி ஏழு மணி வரை, இரவு அஞ்சு இருபத்தி ஏழு மணி வரை சித்த யோகம், அதன் பின் மரண யோகம். சூலம் என்று பார்த்தால் இன்றைய தினம் கிழக்கு திசை சூலம், பரிகாரம் தயிர். யோகினி காலை பத்து இருபத்தாறு வரை தெற்கு, அதன் பிறகு மேற்கு. நாள் என்று பார்க்கின்ற போது காலை ஆறு இருபத்தாறு மணி வரை சமநோக்கு நாள், அதன் பிறகு கீழ்நோக்கு நாள். கீழ்நோக்கு நாளில் விதை விதைத்தல், பூமி சம்பந்தப்பட்ட வேலைகளை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மதியம் காலை ஒன்பதரை டு பத்தரை, மதியம் பன்னிரெண்டு டு ரெண்டு, அது பிறகு மாலை நாலரை டு அஞ்சரை. பழைய வேலைகளை, ஏற்கனவே தொடங்கிய வேலைகளை தொடர்ந்து நீங்கள் செய்து வரலாம். அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். இந்த நாள் உங்கள் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகமான நாளாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு தொடர்கிறேன். இந்த நாளில் மேஷ ராசினருக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உண்டாகிடக்கூடிய நாளாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவதன் வழியாக உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஆதாயமான நிலைகள் உண்டாகும். வழக்கமான பணிகளை விட புதிய முயற்சிகளையும் இன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். வரவு அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய மனம் என்ன நினைக்கிறதோ அதை சரியாக ஏற்று அதன்படி நீங்கள் செயல்படுவதன் வழியாக இன்று எதிர்பார்த்த லாபத்தை உங்களால் காண முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையும் இன்று உங்களுக்கு ஆலோசனைகளை வழங்குவார். நண்பர்களும் உதவியாக இருப்பார்கள். நினைத்ததையெல்லாம் இன்று உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாளாகவே இருக்க போகிறது.
ரிஷபராசி நண்பர்களே, கொஞ்சம் எச்சரிக்கை இன்னைக்கு வேணும். யோகமான நாள் தான். ஜென்ம ராசிக்குள்ள குரு சஞ்சரிக்கிறாரு, அவருடைய பார்வைகள் உங்களுக்கு யோகமா இருக்கு. இருந்தாலும் சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப தேவையற்ற செலவுகள் ஏதாகிலும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். வாகனம் பழுதாகலாம், இல்ல திடீர்னு வெளியூர் பிரயா பிரயாணம் போக வேண்டியதா இருக்கலாம். குடும்பத்திற்காக செலவுகள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம். ஒரு பக்கம் வரவுகள் வந்தாலும் மறுபக்கம் செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவா இந்த வரவு செலவில் இன்றைக்கு நீங்க கவனமா இருக்கணும். ரொம்ப நிதானமாக செயல்பட வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். இந்த நாளில் உங்களுடைய முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செலவுகள் இருந்தாலும் அலைச்சல் இருந்தாலும் மறுபக்கம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதன் ரீதியாக பூர்த்தியாகிடக்கூடிய நிலையும் இருக்கிறது. அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். சுய தொழில் செய்து வருபவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலைகளில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டி வரும். எதிர்பார்த்த லாபம் கொஞ்சம் தள்ளி போகும். வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. எல்லாம் நன்மையாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகும். மிதுன ராசி நண்பர்களே, உங்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பொதுவா எல்லா சூழ்நிலையிலும் சரியாக வாழத் தெரிந்தவர்கள் நீங்க. நினைத்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஒரு வைராகியம் எப்போதும் உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. இன்னைக்கு ஒரு லாபஸ்தானத்துல போய் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாரு. எதிர்பார்த்த வருமானம் வரும். என்னங்க தேதி ஒண்ணு தானே, இன்னைக்கு கண்டிப்பா சம்பளம் வரதானே போக சொல்றீங்க. ஆனா சம்பளம் பெறாதவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கும் இன்னைக்கு யோகமாக இருக்கும். தொழில் செய்து வருபவர்களுக்கு, வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு இன்று யோகம் அதிகரிக்கும், வரவு அதிகரிக்கும், நன்மைகள் அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடித்துக் கொள்ளக்கூடிய நிலை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகும். இன்றைய நாள் மிதுன ராசினருக்கு மிகப்பெரிய யோகமான நாளாக இருக்க போகிறது. கடகராசி நண்பர்களே, ஒரு உத்தியோகத்தில் இருப்பீங்க இல்லையா, அங்க சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். இன்னைக்கு அது ஒரு தீர்வு உண்டாகும் உங்களுக்கு. வேலையில பணிபுரிகின்ற இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு இன்று ஏற்படும். தொழில் கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்கும், வியாபாரமும் மந்தமா போயிட்டு இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாடிக்கையாளர் அதிகமாக வருவாங்க, வருமானம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபமும் ஏற்படும். அது சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலும் ஒரு நன்மை ஏற்படக்கூடிய நிலை கடகராசினருக்கு இருக்கு. வழக்குகள் இருந்தால் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அதன் வழியாக வருமானம் உண்டாகும். சொத்து பிரச்சனை தீர ஆரம்பிக்கும்.
ஒரு சிலர் புதிய பொருட்கள் கூட இன்னைக்கு வாங்குவீங்க. எல்லா வகையிலும் இந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான நாளாக இருக்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக, நினைத்த செயல்களை நினைத்தபடி நடத்தி முடித்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இந்த வேலை பளுவால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவீங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தொழிலில் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய முடியும். நண்பர்கள் உதவி புரிவாங்க. பெரியோரால் உதவி உண்டாகும். பெற்றவர்கள் உதவி உண்டாகும். பெற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவதன் வழியாக உங்களுடைய செயல்களை உங்களால் வெற்றியாக்கி கொள்ள முடியும். எல்லா வகையிலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய முயற்சி என்பது இன்று தேவையாக இருக்கும். எந்த அளவிற்கு முயற்சி எடுக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு ஆதாயம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. கன்னி ராசி நண்பர்களே, கொஞ்சம் இன்னைக்கு எச்சரிக்கை வேணும். இந்த புதிய முயற்சிகள் பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதனுடைய பின் விளைவுகளை பற்றி யோசித்து அதன் பிறகு ஒரு முடிவுக்கு வாருங்க. தடாலடியா, அவசரமா, வேகமா எந்த ஒரு முடிவிற்கும் வர வேணாம். ஒரு பத்திரத்துல கையெழுத்திடுவது என்றால் அதுக்கு முன்னாடி படிச்சு பார்த்துட்டு அதன் பிறகு கையெழுத்து போடுங்க. இந்த புதிய சொத்து வாங்குறது, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது போன்ற விஷயங்கள் இன்னைக்கு வேணாம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். குறிப்பாக இரவு பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். தேவையற்ற அலைச்சலும் இழுபறியும் ஏற்படக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கு. சந்திராஷ்டம நாள் என்பதால் அதான் கொஞ்சம் கவனமா இருங்க. பொதுவாக நீங்க நிதானமானவங்க தான், எதையும் யோசிக்காம செய்ய மாட்டீங்க. இது ஒரு எச்சரிக்கை மட்டும்தான் உங்களுக்கு. எல்லாவற்றிலும் உங்களுக்கு கவனம் மட்டும் இருந்து விட்டால் எந்த சங்கடமும் உங்களை எதுவுமே செய்யாமல் போகும். முடிந்தவரை அமைதி காப்பது, வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு இன்று நன்மையாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாளுங்க உங்களுக்கு. ஒரு நினைப்பதுன்னு ஒன்று இருக்கும் பாருங்க, ஒரு எண்ணம்னு ஒன்று இருக்கும், ஆசைன்னு ஒன்று இருக்கும். எதுவாக இருக்கிறதோ அந்த நினைத்த காரியங்கள் நடந்தேறும், ஆசைகள் பூர்த்தியாகும், விருப்பம் நிறைவேறும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய செய்து வருகின்ற தொழில், பார்த்து வருகின்ற உத்தியோகம், எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே இன்று உங்களுக்கு ஆதாயமான நிலை இருக்கிறது. நீங்களே எதிர்பார்க்காம போனா கூட தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க.
நண்பர்கள் ஆலோசனை சொல்லுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து இன்றைக்கு இதை செய்யுங்க, இதை செய்ய வேண்டாம்னு ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. அது சரியாவே இருக்கும். அதனால இந்த நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டாலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். ஆதாயம் அதிகரித்திடக்கூடிய, சந்தோஷம் அதிகரித்திடக்கூடிய, விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய, வழக்குகள் சாதகமாகக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. விருட்சிக ராசி நண்பர்களே, வழக்கமா வேலையில ரொம்ப வேகமா இருப்பீங்க. என்னதான் வேகமா இருந்தாலும் இந்த எதிர்ப்பு, நேரடி எதிர்ப்பு, மறைமுக எதிர்ப்பு என்பது உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். உங்களுக்கே தெரியாது. ஒரு பின்வா பின் முதுகுல குத்துகின்ற விஷயங்கள்லாம் பல இருக்கும். அதெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ளாமல் போனாலும் சில நேரங்களில் உங்களை இறைவன் காப்பாற்றி கொண்டே இருப்பார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டமான நாளுன்னு சொல்லணும். எல்லா பிரச்சனைகளையும் முடித்து வைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்திடக்கூடிய நிலை ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். இந்த வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அந்த வழக்கு இன்று உங்களுக்கு சாதகமாகும். ஒரு ஆரோக்கியமாக ஆற்றலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய, விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. எல்லா முயற்சிகளும் தடையின்றி நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, பொதுவாக ஞானக்காரகனுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கு நிதானம் இருக்கும். எல்லா நிலைகளையும் ஆராய்ந்து பார்க்கின்ற சக்தி இருக்கும், திறமை இருக்கும். இன்றைக்கு வேலையில் உங்களுடைய கவனம் அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகரிக்க செய்யும் ஒரு சிலருக்கு சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எடுத்த வேலையை உடனடியாக முடித்து கொடுக்க முடியாத அளவிற்கு சில நெருக்கடிகள் கூட ஏற்படும். உடன் பணிபுரிபவர்களால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வியாபாரத்தில் சில தடைகள் ஏற்படும். முயற்சியிலும் சில தடைகள் ஏற்படும். மிக மிக நிதானமாக ஒவ்வொரு செயலையும் முயற்சியையும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வந்து நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. எந்த அளவிற்கு நிதானமாக செயல்படுகின்றீர்களோ அந்த அளவிற்கு இன்றைய உங்களுக்கு ஆதாயமான நாளாக இருக்கும். மகர ராசி நண்பர்களே, பொதுவாக வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்றால் கொஞ்சம் அலைஞ்சுதான் ஆகணும். இன்னைக்கு அலைச்சல் கூடுதலாக இருக்கும். வேலை பளுவும் கூடுதலாக இருக்கும். இந்த வருமானத்திற்காக ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இங்கே போகணும், அங்கே போகணும், இதை பார்க்கணும், அதை பார்க்கணும், இல்லை இந்த வழக்கு அந்த வழக்கு, இப்படி ஒரு பரபரப்பான செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான முயற்சிக்கு பிறகு நீங்கள் நினைத்தது நிறைவேறும்.
உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், சந்தோஷம் உண்டாகும், வருமானம் அதிகரிக்கும். அப்போ இதற்கெல்லாம் முன்னதாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சங்கடப்படணும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் வேர்வை சிந்தியே ஆகணும். அந்த நிலை தான் இன்றைக்கு எந்த நிலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் ஒவ்வொருவருக்குமே இது போன்ற பலன்கள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உடல் நிலையிலும் கவனமாக இருப்பது இன்றைக்கு நன்மையாகும். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ஆதாயமான நாளுங்க. ரொம்ப அற்புதமான நாள். நினைத்ததை நடத்தி கொள்ள முடியும், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும், முயற்சிகளில் வெற்றி பெற முடியும். அது வழக்குகளாக இருந்தாலும் சரி, எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி, புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் உங்களுக்கு இன்றைக்கு ஆதாய நிலை ஏற்படும். நேற்று வரை நடைபெறாத விஷயங்கள்லாம் நடைபெற ஆரம்பிக்கும். தேடி வந்து ஒரு சிலர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த பண நெருக்கடி என்பது இன்றைக்கு விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு யோகமான நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அது முடியும் என்பதால் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சந்திர பகவான் சந்திரிக்கிறாரு. கொஞ்சம் வார்த்தைகளில் நிதானமாக இருங்க. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். அதே போல எங்க நீங்க வேலை செய்தாலும் சரி, அந்த வேலை செய்கின்ற இடத்தில் பிறரை அனுசரித்து செல்வதால் நன்மைகளை அதிகமாக காண முடியும். யாரிடம் கோபம் காட்ட வேண்டாம். வரவு செலவில் கவனமாக இருங்க. கொஞ்சம் கொடுக்கல் வாங்கலை நிறுத்திக் கொள்வது நன்மையாக இருக்கும். இல்லைன்னா சம்பள நாள் உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செலவுகளை மட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கே பணம் வந்துடுச்சு உடனே செலவு பண்ணணுன்ற நிலையில வேண்டாம். கொஞ்சம் இருப்பினை சேகரித்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த நாள் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைத்திடக்கூடிய நாளாக இருக்கும். அமைதியாக செயல்பட்டால், யோசித்து செயல்பட்டால் ஆதாயம் காணக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.